சமீபத்துல புயல், மழை, வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 21,000 கோடி ரூபாயை நிவாரண நிதியா ஒன்றிய அரசுக்கு கேட்டாங்க. நிதியை கொடுக்காம என்ன சொன்னாங்க ஒன்றிய அமைச்சர், நாங்க என்ன ஏடிஎம் மிஷினான்னு கேட்டாங்க. அதற்கு தான் நான் பதில் சொன்னேன். அவங்க கேட்ட கேள்வி, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நாங்க என்ன உங்க அப்பா வீட்டு காசை கேட்டேன் அப்படின்னு. அதுக்கு அவங்களுக்கு பயமா கோவம் வந்துருச்சு. பிரஸ் மீட்டை கூப்பிட்டு டெல்லியில 1 மணி நேரம் பிரஸ் மீட்டு, அதுல 55 நிமிஷம் என்னை பத்தி மரியாதையா பேசுங்க. நான் அடுத்த நாளே சொல்லிட்டேன், நான் மரியாதையா பேசுறேன். மாண்புமிகு வணக்கத்திற்குரிய அமைச்சர் அவர்களே, நிதி அமைச்சர் அவர்களே, தயவு செய்து நாங்கள் உங்கள் மாண்புமிகு உங்களுடைய அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, எங்களுடைய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த வெள்ளத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, தயவு செய்து கொடுங்க அப்படின்னு தான் சொன்னேன். சரி, என்னென்ன பாஷையில நான் பேசணும்னு எனக்கு வகுப்படுத்தாங்க. அதே மாதிரி நான் மரியாதை கொடுத்துட்டேன், ஆனா அவங்க இன்னும் நிதி கொடுக்கல. அதாவது அதிமுக மதுரை மாநாட்டை நான் விமர்சிச்சேன். பார்ப்பவர்கள் எல்லாம் அஞ்சுற அளவுக்கு அந்த மாநாடு நடந்துச்சு. ஆனா உதயநிதி இந்த மாநாட்டை விமர்சிக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். உண்மைதான். பாக்குறவங்க எல்லாம் அந்த மாநாட்டுல போட்ட புளி சாதம், தக்காளி சாதத்தை பார்த்து பயந்து அஞ்சு ஓடி போனாங்க. அதனாலதான் அவரே சொல்றாரு, அந்த மாநாட்டை பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. ஒரு மாநாடு எப்படி நடத்தக்கூடாதுன்னு நீங்க நடத்தினதுதான் உங்களுடைய மதுரை மாநாடு. ஆனா ஒரு மாநாடு எப்படி நடத்தணும்னு நாங்க வர 21ஆம் தேதி சேலத்துல இளைஞரணி மாநாட்டை நாங்க நடத்தி காட்டுறோம். வர்ற 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் திறக்க போறாங்க. நீங்க திறங்க, தாராளமா திறங்க, நாங்க எதுவும் வேண்டாம்னு சொல்லல. ஏன்னா நாங்க எந்த மதத்துக்கும் எதிரானவங்க கிடையாது. ஆனா பாருங்க, இப்போ ஒரு 4 சாமியாருங்க பிரதமர் அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. பிரதமரே வரக்கூடாதுன்றாரு 4 சாமியார்கள். ஏன்னா அவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவரா. இந்த ஏற்றத்தாழ்வை ஒழிக்கணும்னு தான் நான் 4 மாசம் முன்னாடி பேசினேன். ஆனா அதை அப்ப தப்பா செய்தியை பரப்பி, பொய்யா செய்தியை பரப்பி திரிச்சாங்க. இப்ப புரியுதா? நான் அப்ப பேசுறது இப்ப ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களுக்கும் சேர்த்துதான் நான் பேசியிருக்கிறேன்.